வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மதுரை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் மாற்று பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ரயில்களில் அந்த நாட்களில் நாம் பயணிக்க திட்டமிட்டு இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்கு ஏற்றாற்போல மாற்று ஏற்பாடுகளை செய்வதற்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு. பகல் நேரங்களில் தான் இந்த பராமரிப்பு பணிகள் நடைபெறும் அப்படிங்கிறதுனால இதனால் பாதிக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே பகல் நேர ரயில்கள் தான். ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில், ஈரோட்டில் இருந்து கிளம்பி செங்கோட்டை வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலானது ஏழு ஒம்பது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அக்டோபர் ஆகிய தேதிகளில் ஈரோட்டில் இருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல் வரைக்கும் இயங்கும். திண்டுக்கல்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் போகாது. ஈரோட்டில் இருந்து கிளம்புற ட்ரெயினில் நம்ம திண்டுக்கல் வரைக்கும் தான் வர முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ரிட்டன் டைரக்ஷனில் இதே செங்கோட்டையில் இருந்து ஈரோடு வரைக்கும் கிளம்பக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு அக்டோபர் எட்டு பத்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் ரத்து செய்யப்படுகிறது. அப்போ இந்த ட்ரெயின் எங்கேருந்து இயங்கும் அப்படின்னா நிச்சயமாக திண்டுக்கல்லில் இருந்து தான் இயங்கும். திண்டுக்கல்லிருந்து ஈரோடு வரைக்கும் இந்த ட்ரெயினானது ஆப்ரேட் செய்யும். பதினொன்று பதினஞ்சு மணிக்கு பதினொன்னே காலுக்கு இந்த ட்ரெயினானது திண்டுக்கல்லில் இருந்து கிளம்பும் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து திசை மாற்றி விடப்பட்ட ரயில்களை பற்றி நம்ம பார்த்தாகணும். அப்படி நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலானது எட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இருபத்தொன்று இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து காலையில் ஏழு அஞ்சுக்கு புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் வரைக்கும் வழக்கமான ரூட்டில் வந்து விருதுநகரில் இருந்து மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லாமல் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சி போய் அங்கே இருந்து மயிலாடுதுறை வரையும் செல்லும். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி நாற்பது நாகர்கோவிலிருந்து சிஎஸ்எம்டி மும்பை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலானது அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி காலையில் நாகர்கோவிலில் இருந்து ஆறே காலுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர் வரைக்கும் வழக்கமான ரூட்டில் வந்துட்டு அங்கிருந்து மானாமதுரை வழியாக திருச்சி போய் அங்கிருந்து செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு குருவாயூரிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின். குருவாயூரிலிருந்து ஒவ்வொரு நாளுமே நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இந்த மாதம் இரண்டு நாட்கள், அதாவது அக்டோபர் ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய நாட்களில் விருதுநகர் வரைக்கும் வழக்கமான ரூட்டில் வந்துட்டு அங்கேருந்து மதுரை திண்டுக்கல் வராது. மதுரை திண்டுக்கல்ல இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா நிச்சயமாக அதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி இருபத்தி ஒன்று நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் எப் இயங்குகின்ற முன்பதிவு இல்லாத ரயில். இந்த ரயிலானது எட்டாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி நாகர்கோவிலிருந்து காலையில் ஏழு ஐம்பதுக்கு புறப்படக்கூடிய ரயில் வழக்கமாக விருதுநகர் வரைக்கும் வந்துடும். அங்கே இருந்து காரைக்குடி வழியாக திருச்சி போய் அங்கிருந்து செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரிட்டன் டைரக்ஷனில் கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவிலுக்கு வரக்கூடிய அதே ட்ரெயின் எட்டு மற்றும் பத்து அக்டோபரில் கோயம்புத்தூர்லேருந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது திருச்சி வழியாக வந்து அங்கிருந்து காரைக்குடி வந்து விருதுநகர் ஜாயிண்ட் ஆகும். மதுரை திண்டுக்கல்லுக்கு இந்த ரயில் வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி எட்டு பனாரஸிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ். ஆறாம் தேதி அக்டோபர் அங்கே பனாரஸில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வழக்கமான ரூட்டில் வந்து அங்கிருந்து காரைக்குடி வழியாகத்தான் வரும், மதுரை திண்டுக்கல் வராது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாகர்கோவிலிருந்து சிஎஸ்எம்டி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த விரைவு வண்டியானது அக்டோபர் பத்து, பதிமூணு, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் காரைக்குடி வழியாக இயங்கும். மதுரை திண்டுக்கல்லுக்கு இந்த ரயில் வராது. மதுரை திண்டுக்கல்ல இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அதை நான் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா அந்த ரூட்டில் அன்னைக்கு வராது. டேட்டை நல்லா குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பத்தி ஒன்று மதுரையிலிருந்து பிகானர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். மதுரையிலிருந்து கிளம்புற ட்ரெயின் தான். ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி திண்டுக்கல் வராது. அப்படியே மானாமதுரை போய் மானாமதுரையிலிருந்து காரைக்குடி ரூட்டை பிடிச்சு திருச்சி போய் போயிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எழுநூற்றி முப்பத்தி நாலு ஓகாவிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின். ஓகாவிலிருந்து எட்டாம் தேதி எட்டு நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் இதே ரூட்டு தான், மதுரை திண்டுக்கலுக்கு வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி அறுபத்தி ஆறு கன்னியாகுமரியில இருந்து ஹவுரா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் முக்கியமான ரயிலாக பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் இரண்டு நாட்கள் அக்டோபர் மாதம் பத்தொம்போது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் ஈவினிங் அஞ்சு ஐம்பதுக்கு கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர் வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லாது. விருதுநகரில் இருந்து காரைக்குடி வழியாக திருச்சி போய் அங்கிருந்து செல்லும் அப்படின்னு ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்களையும் இதற்கான தேதிகளையும் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அது பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே நேரங்களில் அவர்கள் பயணிக்க திட்டமிட்டும் இருக்கலாம். இந்த தகவல் தெரியாமல் அவர்கள் ரயிலை தவறவிடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கிறது. அதனால் எல்லா நண்பர்களுக்கும் இந்த தகவல்கள் சென்றும் சேரும் வகையில் செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தகவல்கள் உங்களுக்காக எதிர்காலத்தில் காத்தும் இருக்கிறது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவலாக இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.